அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி வரவேற்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் உயர்த்துவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1567வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, காலை மன்னா நேயர்களாகிய நம்முடைய குடும்பங்களிலே உள்ள கடன் பிரச்சனைகள் நீங்கும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் அநேக ஆயிரங்கள் லட்சங்கள் இந்த காலை மன்னா செய்தியை பார்க்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, நீங்க நன்றா இருக்கணும், நீங்க கடன்லாம் இருக்கணும். அதற்காக நாம் ஒரு ஜெபத்தை ஜெபிக்கலாம். ஆண்டவர் அற்புதங்களை நமக்கு செய்வாராக. அல்லேலூயா. இந்த 1567வது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, உன் வழிகளில் எல்லாம் இயேசுவை நினைத்துக்கொள். அல்லேலூயா. உன் வழிகளிலெல்லாம் இயேசுவை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்க வீட்டிலிருந்து வெளியே போகும்போது வரும்பொழுதெல்லாம் உங்க வழிகளெல்லாம் கர்த்தரை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னு பார்க்கும்போது ஒரு வசனம் வாசிக்க கேளுங்களேன். நீதிமொழியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். காலை மன்னா நேயர்களாகிய உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், வேதம் சொல்லுகிறது, உங்கள் வழிகள் எல்லாம், உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது நீங்கள் பாதுகாப்பு அடைவீர்கள், பாதுகாத்துக் கொள்ளப்படுவீர்கள். உங்கள் பாதைகள்லாம் அவர் பாதுகாப்பார். ஐயா, இன்னைக்கு வெளியே போயிட்டு வர்ற மனுஷன் நல்ல சுகத்தோடு வீட்டுக்கு திரும்புறது இல்லை. அநேக உடைய செய்திகளை குறித்து பார்க்கிறோம், நியூஸ் பேப்பர்ல பார்க்கிறோம், ஏகப்பட்ட விபத்துகளும் ஏகப்பட்ட இதெல்லாம் நடக்கிறது. நம்ம வீட்டுக்கு வந்தா தான் உறுதி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வழிகளில் எல்லாம் நீ போகும்போது வரும்பொழுதெல்லாம் என்ன நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை நான் செவ்வைப்படுத்துவேன். அல்லேலூயா. அப்போ நம்முடைய பிரயாணங்கள்ல நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நினைத்து கொண்டால் அவர் நம்மை சுகத்தோடு பலத்தோடு தன்னை வீட்டுக்கு வர வைப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிப்பட்ட எண்ணங்களை எண்ணவே கிடையாது. அதனாலதான் ஏகப்பட்ட சாலை விபத்துகள் இன்னைக்கு தமிழகத்தில் பெருகிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த சாலை விபத்துகள் பெருகக்கூடாது அப்படின்னா நம்முடைய வழிகளில் எல்லாம் இயேசுவை நினைத்து கொள்ள வேண்டும். இயேசுவை நினைத்து கொண்டால் அவர் நம்முடைய பிரயாணங்களை, நம்ம வேலைக்கு போகும்போதும், நம்ம ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதும், நம்ம பிரயாணங்களை போகும்போதும் ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சங்கீதம் 91 அதிகாரத்துல அங்க ஒரு வசனம் இருக்கிறது, 11ஆம் வசனம் இருக்கிறது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நீ உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்து கொண்டால் அவர் உனக்கு தம்முடைய தூதர்களையே உனக்கு கொடுத்துருவார். என் மகன் இங்க இப்போ இங்கிருந்து இந்த ஸ்தலத்திலிருந்து எங்க போறான்? சென்னைக்கு போக போறான். இந்த ஸ்தலத்திலிருந்து தூத்துக்குடிக்கு போக போறான். இங்க இருந்து வருது, இங்க இருந்து பேட்டைக்கு போக போறான். இந்த ஊருக்கு பிரயாணம் பண்ணி போக போறான். அவன் போகிறதுக்கு முன்னே என்னை ஜெபம் பண்ணினா, நினைத்து கொண்டான். ஆகையினால் தூதர்கள்லாம் அவனுக்கு முன்னால போங்கன்னு சொல்லி அங்கே கர்த்தர் சொல்லிடுவார். அல்லேலூயா. அப்ப யாரெல்லாம் உங்க வழிகளை எல்லாம் நீங்க உங்க வீட்டில இருந்து சின்ன அடுத்த தெருவுக்கு போனா கூட உங்க வழிகளெல்லாம் அவர் நினைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க ஸ்கூலுக்கு போகும்போது, நீங்க பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது, நீங்க காலேஜுக்கு போகும்போது, நீங்க மருத்துவமனைக்கு போகும்போது, நீங்க வியாபாரம் பண்ண போகும்போது, தொழிலுக்கு போகும்போது, உங்க வயல் காட்டுக்கு போகும்போது, வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது, இப்படி நீங்க வெளியூருக்கு பிரயாணம் பண்ண போகும்போது உங்க வழிகள் எல்லாம் கர்த்தரை நினைத்து கொண்டால் நல்ல சுகத்தோடு போய் சேருவீர்கள், நல்ல சுகத்தோடு திரும்பி வருவீர்கள். அல்லேலூயா. காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க உங்க வழிகளெல்லாம் அவர் நினைத்து கொண்டால் சொல்லப்பட்டிருக்கு, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். என் மகன் இப்ப புறப்பட்டு போக போறான், என்னை நினைச்சுக்கிட்டான், என்னை வேண்டிக்கிட்டான், அதனால நீங்க அவ போறதுக்கு முன்னால் நீங்க போங்க. அல்லேலூயா. ஏன்னா உங்க வழிகளெல்லாம் உங்களை பாதுகாக்கும்படி, உங்களை பராமரிக்கும்படி அவர் தம்முடைய தூதர் கட்டளையிடுவாரு. அவங்க நேரா உங்களுக்கு முன்ன வந்துருவாங்க. அவங்க தான் உங்க முன்ன போயிட்டு இருப்பாங்க. நீங்க வழிகள்லாம் அவர் நினைத்து கொண்டால் கர்த்தருடைய தூதர்கள் உங்க வழியில அவங்க உங்களுக்கு முன்னால போய்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு விரோதமா வருகிற, உங்களை மேல மோத வருகிற வாகனங்கள் வேற வழியாக போயிட்டு இருக்கும். அப்போ நீங்க சொல்லுவீங்க, நல்ல வேளை இந்த லாரு இந்த காரு என் மேல மோதுற மாதிரி வந்துச்சு.
என்னன்னு தெரியல, திடீர்னு நான் சடாக்குன்னு ஒரு பிரேக் போட்டேன், நின்னுட்டேன். ஆனா லாரி வேற மாதிரி போயிட்டு, ஐயா உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டாரு. அதனால தான் உன் மேல மோதுற மாதிரி இருந்த லாரிய தேவ தூதன் திசை மாறி விட்டான். கொஞ்ச நேரம் நான் கொஞ்சம் முந்தி வச்சுங்களேன், அந்த பசுக்காரன் என் மேல மோதிருப்பான், நல்ல வேலை அப்படின்னு சொல்றோம்ல. அதெல்லாம் நம்முடைய சாதுரியம் கிடையாதுங்க. உங்களுக்காக கர்த்தர் நம்ம தேவ தூதனை அங்க அனுப்பிட்டார். ஏன் தெரியுமா? நீங்க உங்க வீட்டில இருந்து புறப்படும் போது உங்க வழியெல்லாம் நினைத்து கொண்டீங்கல்ல, நீங்க போகும் பொழுதெல்லாம் நீங்க இயேசுவை நினைத்து கொண்டபடினால தான் ஏசப்பா தம்முடைய தேவ தூதர்களை உங்களுக்கு முன்னால அனுப்பிட்டாரு. உங்களை காக்கும்படிக்கு, உங்களை பாதுகாக்கும்படிக்கு, உங்க பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உங்களை தமது கரங்களிலே ஏந்தி கொண்டு போவார்களா. எப்போது நீ அவர் நினைத்து கொண்டால், நான் நம்முடைய வழியெல்லாம் நம்ம அவர் நினைத்தால் அவர் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பார். நம்ம பாட்டுக்கு எடுத்தோம் பொறுத்து அப்படியே போனோம் அப்படின்னா சரி, அங்க வேற மாதிரி ஆயிரும். ஆனா காலை மன்னா நேரலாகிய இந்த செய்திக்கு பிறகு நீங்க ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுதெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். கேட்டீங்களா? நீங்க இயேசுவை நினைத்து கொண்டு போய் வெளியே போய் பாருங்க, அவர் உங்களை காக்கும்படிக்கு தம்முடைய தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டுவாரு. அல்லேலூயா. உங்க பாதையெல்லாம் சரி பண்ணிடுவாருங்க. அவர் உங்களுக்கு முன்னால போய் கோணலாக செவ்வையாக்கிடுவாரு. நீங்க சுகமா போயிட்டு சுகமா வந்து சேர்ந்துருவீங்க. அல்லேலூயா. அப்ப நான் ஒன்றை சொல்லுகிறேன், காலை மன்னா நேராக உங்களுக்கு சொல்லுகிறேன், இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்கள், இயேசுவை நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசு நினைத்துக் கொண்டால் அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அது மாத்திரம் இல்லையா, சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் வழிகள் எல்லாம் உங்களை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அல்லேலூயா. கட்டளையிடுவார். அவர் உங்களை ஒருபோது கைவிடவே மாட்டாருங்க. நான் சொல்றேன், நீங்க ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து அவர் நினைச்சுக்குங்க. வேலைக்கு போறீங்களா, அவர் நினைத்து கொண்டு நீங்க வேலைக்கு போங்க. நீங்க வெளியூருக்கு வியாபாரமா போறீங்களா, ஏசப்பா நினைச்சுக்கொள்ளுங்க. ஏசப்பா நினைச்சுக்கிட்டு நீங்க வேலைக்கு போங்க. நீங்க வேற ஒருவேளை பிசினஸ் விஷயமா வெளிநாடுக்கு போக போறீங்களா, அவர் நினைத்து கொள்ளுங்க. அவர் நினைத்து கொண்டு நீங்க வெளியூருக்கு போங்க. உங்களை பாதுகாப்பதற்காக இயேசு தம்முடைய தூதர்களையே உங்களுக்கு முன்னால அனுப்பிடுவாரு. உங்களுக்கே தெரியாதுங்க. ஆமா, நீங்க உங்கள் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு முன்னால மன சஞ்சலமா இருக்கா, ஒரே போராட்டமா இருக்கா, அவர் நினைச்சுக்கங்க. ஏசப்பா நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க பிரயாணங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க சமாதானமாய் சென்று சமாதானமாய் திரும்பி வருவீர்கள். அதான் சொன்னாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னார். அல்லேலூயா. நீ வழிகளெல்லாம் அவர் நினைத்து கொண்டால் அவர் சமூகமும் உனக்கு முன்பாக செல்லும், அவருடைய தேவ தூதர்களும் உனக்கு முன்பாக செல்லுவார்கள். உன் பாதத்தை அவங்க கையில தாங்கிடுவாங்களாம். நீ ஒருவேளை போகும்போது எடறி விழுற மாதிரி வருது இல்ல, அந்த நேரத்தை விழா பண்ணீங்கல்ல, அது கர்த்தர் தம்முடைய தூதர் அனுப்பி உன் பாதங்களை தாங்கி கொண்டார். அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கு, காலைமன்னா நேரலாகி நீங்கள் நானும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நினைத்துக் கொள்வோம், அவர் நம்முடைய வழிகளை அவர் பாதுகாப்பார். ஜோமனோமா, கர்த்தர் நல்லவர். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் தமக்காக தம்முடைய தூதர்களை அனுப்புவார் சொன்னீங்கப்பா. இங்க வழிகளெல்லாம் ஒவ்வொரு நாள் உம்மையே நினைத்துக் கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. உங்க சமூகம், உங்க பாதுகாப்பு எங்களுக்கு முன்னால வரட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பார்.